அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்துடன் தொழுவதில் எவ்வளவு நன்மைகள் மென்மேலும் அதிகரிக்கின்றன என்பதன் பக்கம் நம் கவனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பியுள்ளார்கள். ஒரு ஹதீஸில், யார் வீட்டில் உழு செய்துவிட்டு தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. மதீனா நகரில் பனு சலமா என்ற ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அவர்களின் வீடுகள் பள்ளிவாசல்களிலிருந்து வெகு தூரத்தில் இருந்தன. ஆகவே அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகில் குடியேற விரும்பினார்கள். இதை கேள்விப்பட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அங்கேயே இருங்கள், நீங்கள் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள். வீட்டில் உழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்பவர் இஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்பவரைப் போல ஆவார் என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஹதீஸில் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு சிறப்பையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். தொழுத பின் அதே இடத்திலேயே உட்கார்ந்திருக்கும் வரை மலக்குகள் அவருக்காக பாவ மன்னிப்பிற்கும் ரஹமத்திற்கும் துவா செய்கிறார்கள். மலக்குகள் பாவமற்றவர்கள், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். அத்தகையவர்களின் துவா எவ்வளவு பரக்கத்தானது என்பதை சொல்ல தேவையில்லை. ஹஸ்ரத் முஹம்மது இப்னு சிமா ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு சிறந்த ஆலிம் ஆவார். இந்த பெரியார் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி மற்றும் முகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியோரின் மாணவராவார். அவர்கள் தமது 103வது வயதில் காலமானார்கள். தமது கடைசி காலத்திலும் தினசரி 200 ரக்காத்துக்கள் நஃபில் தொழுவார்கள். 40 வருடமாக முதல் தக்பீர் தவறாமல் தொழுதிருக்கிறேன். ஆனால் ஒரு தடவை என் தாயாரின் மரண சமயத்தில் முதல் தக்பீர் தவறிவிட்டது. வேறொரு சமயம் எனக்கு ஜமாத் தொழுகை கிடைக்கவில்லை. இருப்பினும் ஜமாத் தொழுகையின் 25 மடங்கு நன்மையை அடைய வேண்டுமென்ற எண்ணத்தில் அந்த தொழுகையை 25 முறை தொழுதேன். பின் ஒரு கனவு கண்டேன். அதில் ஒருவர், முகம்மதே, 25 தடவை தொழுது விட்டீர்கள், ஆனால் மலக்குகளின் ஆமீன் என்ற என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். தொழுகையில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடித்த பின் ஆமீன் என்று கூறும்போது மலக்குகளும் ஆமீன் என்று கூறுகின்றனர். யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனுடன் சேர்ந்து விடுகிறதோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அப்பெரியாரின் கனவில் இதைத்தான் மலக்குகளின் ஆமீன் என்பதாக கூறப்பட்டுள்ளது. மௌலானா அப்துல் ஹை ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், ஜமாத்துடைய ஒட்டுமொத்த நன்மை 1000 முறை தனியாய் தொழுதாலும் கிடைக்க முடியாது என்பது இச்சம்பவத்தின் மூலம் விளங்குகிறது.
ஆமீன் ஒத்துப்போவது என்பது மட்டுமல்ல, ஜமாத்தில் பங்கு கொள்வது, தொழுகை முடித்த பின் மலக்குகளின் துவாவை பெறுவது ஆகியவற்றுடன் வேறு எத்தனையோ சிறப்பு அம்சங்களும் ஜமாத் தொழுகையில் இருப்பதென்பது தெளிவான விஷயமாகும். ஆனால் உலமாக்கள் எழுதியுள்ள ஒரு விஷயத்தை நன்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது தொழுகை உண்மையான தொழுகையாக இருந்தால்தான் மலக்குகளின் துவா கிடைக்கும். இல்லை என்றால் பழைய துணி தூர வீசப்படுவதைப் போன்று தொழுகை தொழுதவரின் முகத்தில் வீசி எறியப்படும். பிற மலக்குகளின் துவா எப்படி கிடைக்கும்? நிச்சயமாக தீர்ப்பு நாளன்று முஸ்லிம்களாக அல்லாஹுவை சந்திக்க விரும்புபவர் பாங்கு சொல்லப்படும் இடங்களில் பள்ளிவாசல்களில் தொழுகையை நிறைவேற்றி வரவும். ஏனெனில் முற்றிலும் நேர்வழியான சுன்னத்துக்களை உங்கள் நபிக்கு அல்லாஹ் அருளியுள்ளான். அவற்றில் ஜமாத் தொழுகையும் ஒன்று. ஜமாத்தில் கலந்து கொள்ளாத இன்ன மனிதரைப் போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் தொழுது வந்தால் உங்கள் நபியின் சுன்னத்தை விட்டவர்களாவீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நபி அவர்களின் சுன்னத்தை விட்டுவிட்டால் நீங்கள் வழி தவறி விடுவீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹும்ம வபிஹம்திக அஸ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக.